வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பதிட்ட மகாபத்திரத்து கௌமாரத்து வருஷப்படி பாடலன் எண்ணூத்தி எண்பத்தி நான்கு அம்புராசியில் தூங்கும் தஞ்சை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பழனியானன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்யும் முருகாச்சலம். இந்த பாடல் முருகா உண்மை பொருளை உபதேசித்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். பிரம்மை தீர பாடப்பெற்ற பாடல். தந்த தானன தந்த தானன தந்த தானன தனதான என்ற சந்தகுறிப்பையுடைய பாடல். அம்பு ராசியில் கெண்டை செயல் ஒளி தஞ்சவே மணிக்குடை வீசு அம் கணார் இடத்து இன்பசாகர தங்கி மூழ்கும் இச்சையினாலே எம்பிரான் உன்னை சிந்தியாது ஒழித்த இந்திரசாலை பிரமை தீர இங்குவா என பண்பினால் அழைத்து எங்குமான மெய்ப்பொருள் தாராய். கொம்பு போல் இடை தொண்டை போல் இதழ் கொண்டல் போல் குழல் கனமேறு குன்று போல் முலை பைங்கிராதியை கொண்ட கோல ஷர் குணவேலா சம்பராரியை கொண்ட தீவிழி சம்பு போதக குருநாதா சண்டகோபுர செம்பொன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. அம்புராசியில் கெண்ட செயல் ஒளி தஞ்சவே மணிக்குடை வீசும் அம்கணார் இடத்து இன் இன்ப சாகரத்து அங்கி மூழ்கும் இச்சையினாலே எம்பிரான் உன்னை சிந்தியாது ஒழித்த இந்திரசாலை பிரமைதீர இங்குவா என பண்பினால் அழைத்து எங்குமான மெய்ப்பொருள் தாரான்னு கேட்கிறார். பிரம்மை தீர மெய்ப்பொருள் தர வேண்டிக் கொள்கிற பாடல். முதல் பகுதியில கடலில் உள்ள கெண்டை மீன் சேல் மீன் இவை ஒழித்து அஞ்சவே அஞ்சு பயந்து ஒழித்து ஓடு ஓடிவிடுமாறு ரத்ன குடைகள் அளவும் வீசி விளங்கும் அழகிய கண்களுடைய மாதர்கள் பால் கிடைக்கும் இன்பக் கடல் போன்ற நெருப்பில் முழுகும் காம விருப்பால் எம்பெருமானே உன்னை நான் தியானிக்காத வண்ணம் என்னை பிரிக்கும் இந்திரஜால மாய வித்தை போன்ற இந்த மயக்க அறிவு நீங்க நீ என்னை இங்கே வா என்று ஆட்கொள்ளும் முறையில் அழைத்து எங்கும் நிறைந்துள்ளதான உண்மை பொருளை தந்தருள்க உபதேசித்தருள்கன்னு வேண்டார் முதல் பதில். ரெண்டாவது பதில கொம்பு போல் இடை தொண்டை போல் இதழ் கொண்டல் போல் குழல் கனமேறு குன்று போல் முளை பைங்கிராதியை கொண்ட கோல சர்க்குண வேளாங்கிறார். கொம்பு போல மெல்லிய இடை கொவ்வைக்கனி போன்ற வாய்தழ் மேகம் போன்ற கூந்தல் பருத்த மேருமலை போன்ற கொங்கை இவைகளை உடைய அழகிய வேடுவ பெண் வேட்டுவ பெண் வள்ளியை மனம் கொண்ட அழகிய சர்க்குண வேலனை சம்பராரியை கொண்ட தீவிழி சம்பு போத குருநாதா. சம்பராரி மன்மதனை கொல்வித்த நெருப்பு கண்ணையுடைய சம்பு சிவனுக்கு உபதேசம் செய்த குருமூர்த்தியே. ஈற்றடி சண்ட கோபுர செம்மன் மாளிகை தஞ்சை மாநகர் பெருமாளே. வலிமை திண்மை வாய்ந்த கோபுரம் கோபுரமும் செம்பொன் விளங்கும் மாளிகையிலும் கொண்ட தஞ்சை மாநகர் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே பிரம்மை தீர மெய்ப்பொருள் தாராய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடலை வந்து ஒளித்து இந்திரசாலங்கள், அதை ஒளித்த இந்திரசாலம் பிரிக்கணும். சம்பராரிங்கிறார். சம்பராரினா மன்மதன், சம்பரன்னா ஒரு அசுரன். இவன் கிருஷ்ணனுக்கு ருக்மணி இடத்து பிறந்த பிரத்தியும்னனை தனக்கு பகைவன் என எண்ணி சிசுவா இருக்கிற கடல்ல போட்டான். அந்த சிசுவை ஒரு மீன் விழுங்கிடுச்சு. அந்த மீன் ஒரு வழங்கியன் வலையில அகப்பட்டது. அவன் அதை சம்பரன்ட்ட கொடுத்தான். சம்பரன் மனைவி மாயாவதி அதை கரிசை அரித்த போது அறிந்த போது அதுக்குள்ளே இருந்து கிடைத்த குமரனை அவள் வளர்த்தான். அவன் வளர்ந்த பின் சம்பரன் தான் தன்னை கடலை இட்டவன் உணர்ந்து அந்த குமரன் அவனை சம்பரனை கொன்றான். இவன் முற்பிறப்பில் மன்மதன், மாயாவதி ரதிதேவி. சம்பரனை கொன்ற காரணத்தால மன்மதனுக்கு சம்பராரின்னு பேர். மீன் வயிற்றில் உதித்ததுனால மீன் கொடி மன்மதனுக்கு. இதான் அந்த வரலாறு. மன்மதன் எரித்த வரலாறு, எம்பெருமான் சிவனுக்கு உபதேசித்த வரலாறு, இந்த அற்புதமான வரலாற்று நிகழ்வுகள்லாம் நம்ம குருநாதர் இந்த பாடல்ல படம் பிடிக்கிறார். இப்படி பல அற்புதமான விஷயங்கள் நிறைந்த பாடல். இந்த பாடல் நிச்சயம் எல்லாரும் மனப்பாடம் பண்ண வேண்டிய பாடல். எப்படி? அம்புராசியில் கெண்டசேல் ஒழித்த அஞ்சவே மணிக்குடை வீசும் அங்கனார் எடுத்து இன்பசாகரத்து அங்கி மூடும் இச்சையினாலே எம்பிரான் உன்னை சிந்தியாது ஒழித்த இந்திரசாலை பிரமைதீர இங்கு வா என பண்பினால் அழைத்து எங்குமான மெய்ப்பொருள் தாராய். கண்டிப்பா மனப்பாடம் பண்ணணும் இந்த பாட்டு எல்லாரும். இந்த பாடல்ல முதல்ல அம்புராசிங்கிறார். உம் அம்புராசியில் ஒழித்த கெண்டை சேல் ஒழித்த அஞ்சு. அம்புனா நீர், அம்புராசினா நீர் கடல். கடல் நீர்ல கெண்டை மீன்களும் சேல் மீன்களும் இங்கு அங்குமா ஓடி ஒளிந்தவாறு இருக்கும். மணிக்குழை வீசும் அங்கனார் எடுத்து, மணிக்குழைனா ரத்ன குண்டலங்கள், ரத்ன குண்டலங்களை அணிந்துள்ள காதுகளை குறித்தது. அம் கண்ண அழகிய கண், இன்ப சாகரத்து அங்கி மூழ்கும் இச்சையினாலே. சாகரம்னா கடல், இன்ப சாகரம்னா இன்ப கடல். இன்ப சாகரத்து அங்கினார், இன்ப சாகரம் போன்று தோன்றுகிற பெருநெருப்பு. விலைமாதர் தரும் இன்பமானது கடலளவு பெரிதாக தோன்றும். ஆனால் அது பெருநெருப்பு என்பதை அறியாம காமூர் அதிலே மூழ்கி இருப்பாங்க. உனை சிந்தியாது ஒழித்த இந்திரசாலம். இந்திரசாலம்னா மாய வித்தை, கண்கட்டு வித்தை, ஏய்ப்பிங்கிற. வடமொழியில ஞாலம்ங்கிற சொன்னா வலைன்னு பொருள்படும். எனவே இந்திரன் விரித்த வலை அல்லது இந்திரன் செய்த தந்திரங்கள் என்னும் பொருள்பட இந்திரசாலம் அப்படின்னு வந்தது. இந்திரன் தனக்கு மாறான அரக்கர்களை அழிக்கும் பொருட்டு செய்த உபாயங்கள் இப்படி சொல்றார். ஜால வித்தையை காட்டுபவன் மக்களை மயக்கும் பொருட்டு ஒரு உருவத்தை காட்டி மயக்கி பின்னர் அந்த உருவத்தை மறைத்து விடலாம். அதுபோல விலை மாதர் தரும் இன்பமானது துன்ப சுரூபமா இருந்தாலும் அறிவினை மயக்கி அதனை இன்பமாகவே கருதி பின்னர் அந்த இன்பம் இல்லைன்னு செஞ்சிடும். அது சொல்றார். பிரமை தீர, பிரம்மைனா அறிவு மயக்கம், பைத்தியம், பெருமுகம் அறியாமை. இங்கு வா என பண்பினால் அழைத்து அருட்கண் பார்வினால் அடியார் தம்மை மகிழ்வோடே அழைத்தும்னு பெருதோ திருக்குறள் அடியார் சொல்றார். எங்கள் வாழ்வே வா என்று அருளாயினார் மணிவாச பெருமான். பண்புனா முறை, ஆண்டான் அடிமை முறை, குரு மாணவன் முறை. எங்குமான மெய்ப்பொருள் தாரான் வேண்டுகிறார். எங்கும் நிறைந்துள்ள உண்மை பொருளை உபதேசித்து அருள வேண்டும் அடியார் வேண்டார். ஓங்காரத்துள்ளே உதித்த ஐம்பூதங்கள், ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம், ஓங்காரத்து அதீதத்து உயிர் மூன்று முற்றன ஓங்கார சீவ பர சிவரூபமே அப்படின்னு திருமூல நாயனார் அருளியது மாதிரி ஓங்காரமே எங்கும் நிறைந்த உண்மை பொருள். ஓங்காரத்து உட்பொருள் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவேன்னார் மணிவாச பெருமான். சம்பராரியை கொண்ட தீவிழி சம்பு. சம்பரன் அப்படின்னு அசுரனை கொண்டா மன்மதனுக்கு சம்பராரின்னு பேர். தீவிழினா நெருப்பு விழியாக நட்டிருக்க. சம்புனா இன்பத்தை தருவானா சிவபெருமான். காமனை கண்ணுதல் எரித்த வரலாறு நமக்கு தெரிஞ்சதுதான், நிறைய திருக்குறளை படிச்சிருக்கோம்.
கந்தபுராணத்தை படிச்சிருக்கோம். போதக குருநாதா. போதகம்னா போதகன், போதகம்னா அறிவு, போதகம்னா அறிவு கொடுத்துவோம், அறிவு கொடுத்துப்போர் குருநாதர். சிவபெருமான் முருகப்பெருமானை வழிபட்டு உபதேசம் பெற்ற வரலாற்றை தனிய புராணம் சொல்றது பல இடங்கள் படிச்சிருக்கோம். சிவனார் மனம் குடிக்கிற உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா பல இடங்களில் படிச்சிருக்கோம். நாத போற்றி நமது தாதை கேட்க அனுபவ ஞான வார்த்தையுடைய பெருமாள் ஆலமெட்டு திருப்பூர் சொல்வார். நாதா குமரா என நம என்று நாதா குமரா நம என்ற அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள் தான் தமிழ் விரக உயர் பரமசங்கரன் கும்பிடும் தம்பிரான் கொடியன திருப்பூர் மரிமாடு வந்த இறைவன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா விரல்மாறன் சிவனார் மனம் குடிற உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதன் அரவு புனிதர் வழிபட மடல மொழிகொடு தெளிதர ஒளிதிகள் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாள் குமரகுரு குணதர திருப்பூர். இது நம்ம பல இடங்களில் படித்த திருப்பூர். அடுத்தது சண்ட கோபுர செம்பொன் மாளி. சண்டன வலிமை திண்மை பொண்ண அழகு. தஞ்சை மாநகர் பெருமாள். தஞ்சகன் ஆண்ட ஊர், அதனால தஞ்சகனூர் என்பது மருவி தஞ்சாவூர்னு ஆகி இன்னைக்கு தஞ்சைன்னு வழங்கப்படுகிறது. இந்த தலத்துடைய மகிமையெல்லாம் படிச்சிட்டோம். இந்த தலத்து பெருமாள்கிட்ட வேண்டார் முருகா உண்மை பொருளுடைய உபதேசத்தை தருவா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இதுல ரொம்ப அற்புதம் ஒரு அடி. என்ன அடி அப்படின்னா, எம்பிரான் உனை சிந்தியாது ஒழித்த இந்திரசாலை பிரமைதீர எப்படி கேட்கிறாரு, இங்கு வா என பண்பினால் அழைத்து. சார், இறைவனுக்கே உரித்தானது அவன் பண்பு தான். அவன் அவன் வந்து மனிதர்கள் மாதிரி தன்னுடைய நிறத்தை குணத்தை மாற்றிக்கொள்வதில்லை. எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்கான். அதாவது கோடி முறை வே அதாவது சோமநாமர் சொல்வார், கோடி முறை திருப்பி திருப்பி கேட்கிறோம், வேறு முனி அறியாத பெருமாள். அதான் அவனுடைய பண்பு. அந்த பண்பால் இறைவன் எப்படி எடுக்கிறான்? நமக்கு அறிவு மயக்கத்தில் அவனை நினைக்கவே இல்லை, அவனையே நினைக்கல. அப்படிப்பட்டவனை இங்கு வா அப்படின்னு கூப்பிட்டு உஷா அருளிம்பார் திருப்பூர்ல. நம்மளா போய் கேட்கறது வேற, கடவுள் நம்ம இங்க வா அப்படின்னு பண்பால் அழைக்கிறதுங்கிறது வேற. அது இறைவனுக்கே உரித்தான முறை சார். இப்போ நமக்கு ஒருத்தர் மேலே கோவம் நம்ம கூப்பிட மாட்டோம், கோவம் பேசாமல் உட்காந்துக்குவோம், என்னத்தோடு அப்படின்னு. ஆனால் இறைவன் அப்படி கிடையாது. அதான் இறைவன். இறைவனுக்கும் நமக்குள்ள வித்தியாசம் தான். இங்குவான்னு பண்பால் அழைப்பான், அதான் அவனுடைய பண்பு. அந்த பண்பு அத்தனையும் குணக்குன்றம் எம்பெருமான் குணபூதரன்கிறார் கந்தர் முதலர். அந்த பெருமாள்கிட்ட வேண்டார், இங்குவான்னு என்னை பண்பாடு அழைச்சு எங்குமான மெய்ப்பொருள் எனக்கு கொடுன்னு வேண்டுகிறார். என்ன அற்புதம் இந்த பாடலை அடியாரெல்லாம் தினமும் மனப்பாடம் பண்ணி சுவாமியை கும்பிடணும். உன்னை சிந்தியாது ஒழித்த இந்திரசாலை பிரமைதீர இங்குவா என பண்பினால் அழைத்து எங்குமான மெய்ப்பொருள் தாரான்னு பழனி பெருமான்ட்ட வேண்டி இந்த பாடலை அவனுடைய திருவடியில் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமாவும். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம். பல்லாமல்ல பழனியாண்டவனுக்கு அரோர். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம். தஞ்சாவூர் மேவிய பெருமாளுக்கு அரோர். முருகா முருகா முருகா.